இனிய வணக்கம். இன்று 2005-2006க்கான நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வாசித்துள்ளார். பல சிறப்பான அறிவிப்புகள் அதில் வெளியிடப்பட்டுள்ளன. எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு முழுமைக்குமாக ஒரு சிறந்த நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில் தமிழ்நாடு அரசு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் இன்று சமர்ப்பித்துள்ளார்கள். அதில் அனைத்து துறைகளுக்கும் முக்கியத்துவம், சிறப்புத்தன்மை கொடுத்திருந்தாலும் தமிழர்களின் தொன்மையை பறைசாற்றக்கூடிய வகையில் அகழ்வாராய்ச்சிகள், அருங்காட்சியகம் போன்ற சிறப்பு திட்டங்களும் சமூக நல்லிணக்கத்திற்காக ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக கலைஞர் கனவு இல்லம் திட்டமும் என்னை கவர்ந்த திட்டங்கள் என்று சொல்லலாம். அதே போல புதுப்பிக்க முடியாத அரசாங்கத்தால் ஏழை எளிய மக்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்டு புதுப்பிக்கப்படாமல் உள்ள இல்லங்களுக்கு பதிலாக அவர்களுக்கு பதிலாக 25,000 வீடுகளை புதிதாக கட்டி கொடுக்கின்ற திட்டங்கள் இருந்தாலும் அனைத்து திட்டங்களும் மிக மிக சிறப்பான திட்டங்களாகவே அமைந்துள்ளன. கல்வித்துறைக்கு முன்னுரிமை கொடுத்து பல திட்டங்களை அறிவித்துள்ளார்கள். மாணவ மாணவிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பல திட்டங்களை அறிவித்துள்ளார்கள். மூத்த குடிமக்களுக்கு அன்பு சோலை மையங்கள் என்ற பெயரில் 25 இடங்களில் பகல் நேர பராமரிப்பு, முதியவர்களை பகல் நேரத்தில் வைத்து பராமரிப்பதற்காக 25 இடங்களில் அன்பு சோலை என்ற திட்டத்தை அமல்படுத்தியுள்ளார்கள். அதேபோல காலை சிற்றுண்டி திட்டத்தை விரிவாக்கம் செய்துள்ளார்கள். அதே போலவே பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்துள்ளார்கள். இது மாதிரி பல புதிய திட்டங்களுடன் சேர்த்து முன்னர் இருந்த திட்டங்கள் பல திட்டங்களை விரிவாக்கம் செய்து அனைத்து மக்களுக்குமான ஒரு சிறப்பான நிதிநிலை அறிக்கையாக தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கி உள்ளது. இதில் நிதி அறிக்கை படித்த முடிந்தவுடன் ஒரு முக்கிய அறிவிப்பாக அரசு ஊழியர்களுக்கு ஈட்டிய விடுப்பு சரண்டர் நடைமுறை 15 நாட்கள் வரை ஈட்டிய விடுப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு சிறப்பு சலுகையை அறிவித்துள்ளார்கள். இது கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில அந்த திட்டத்தை இப்பொழுது விடுவித்துள்ளார்கள். அதே போல குறிப்பாக அரசின் கடன், இந்த ஒன்றிய அரசாங்கத்தில் சார்பா பேசுறவங்க, வலதுசாரி அமைப்புல உள்ளவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கடன் வாங்கிட்டீங்க, கடன் வாங்கிட்டீங்க, கடன் வாங்கிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசின் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சட்டப்படியான கடன் வாங்கும் அளவான 28.7 விழுக்காட்டிற்கு பதிலாக தற்போது பெற்றிருக்கக்கூடிய கடன் வரம்பு என்கிறது 26.7 விழுக்காடு மட்டுமே கடனாக பெற்றிருக்கிறார்கள். இது போல ஒரு சிறப்பான நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு வெகு நாட்களாக கடந்த 10 ஆண்டில் பெற்றிருக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. அதே போல 40,000 புதிய அரசு ஊழியர்களை நியமிக்க இருப்பதாகவும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். மதுரை நகரில் வெளிவட்ட சாலை அமைப்பதற்கான ஆய்வு பணி தொடங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வீடு இல்லாத 5 லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, வீடு இல்லாம சொந்த பட்டா இல்லாம வாழ்கின்ற அரசின் ஆக்கிரமிப்புகளில் அரசு நிலத்தை சர்ச்சைக்குரிய, அதாவது அந்த நீர்நிலைகள், சாலையோரங்கள் போன்ற அத்தியாவசிய இடங்களில் குடியில்லாத அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கின்ற 5 லட்சம் பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு அறிவித்துள்ளார்கள். நகர்ப்பகுதி வாழ்விட மேம்பாடு வாரியத்தின் கீழ் 5256 குடியிருப்புகளை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
17 புராதன கட்டடங்களை சீரமைக்க ரூபாய் 150 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாமல்லபுரம், குமரி, வேளாங்கண்ணி சுற்றுலா மேம்பாடு, மாமல்லபுரம், கன்னியாகுமரி, வேளாங்கண்ணி சுற்றுலா மேம்பாட்டுக்காக 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில்களின் திருப்பணிக்கு ரூபாய் 125 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தனுஷ்கோடியில் பறவைகள் சரணாலயம் அறிவிக்க நடவடிக்கை எடுக்க இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறைக்கு ரூபாய் 20,043 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் சென்ற நிதியாண்டை விட இந்த நிதியாண்டில் ரூபாய் 679 ரூபாய் அதிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கைத்தறி துறைக்கு ரூபாய் 1980 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக ரூபாய் 1430 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எரிசக்தி துறைக்கு ரூபாய் 27,168 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 2 பெற்றோர்களையும் இழந்த 50,000 குழந்தைகளுக்கு 18 வயது நிறையும் வரை மாதம் 2000 ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை புதிய அறிவிப்பாக கொடுத்துள்ளார்கள். சிறுபான்மை நலத்துறைக்கு ரூபாய் 1563 கோடி நிதியை வழங்கியுள்ளார்கள். இப்பொழுது அறிவியல் வளர்ச்சி அடைந்து வரும் காலகட்டத்தில் விண்வெளி சார்ந்த புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்காக ரூபாய் 19 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை, கோவை, மதுரை ஆகிய 30 இடங்களில் முதல்வர் படைப்பகம் என்ற திட்டத்தை செயல்படுத்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 700 டீசலில் இயங்குகின்ற 700 பேருந்துகளை இயற்கை எரிவாயுவில் இயங்கும் பேருந்துகளாக மாற்ற ரூபாய் 70 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை கோவளத்தில் 3010 ஏக்கரில் 14 TMC கொள்ளளவில் புதிய நீர்த்தேக்கம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வேட்டை பறவைகள் சரணாலயம் 1 கோடி ரூபாய் செலவில் அமைப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது வேட்டை பறவைகள்னா இந்த கழுகு, பருந்து போன்ற பறவைகளை அழிந்து வரும் இனமாக இருப்பதால் அதை பாதுகாப்பதற்காக 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கோவை, சூலூர் மற்றும் பல்லடத்தில் செமி கண்டக்டர் பூங்கா அமைக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மின்துறைக்கு ரூபாய் 27,168 கோடி, சென்ற ஆண்டை விட 4,858 கோடி ரூபாய் அதிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சியில் பொறியியல் தொழில் பூங்கா நிறுவுவதற்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதிய புனல்மின் நிலையம் அமைக்க 11,721 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடல்சார் வள அறக்கட்டளைக்கு ரூபாய் 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த நீர்வள மேம்பாடு திட்டத்திற்காக ரூபாய் 2000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மதுரை மற்றும் கடலூரில் காலனி தொழில் பூங்கா அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நீர்வளத்துறைக்கு 9,460 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொழில்துறைக்கு ரூபாய் 3,915 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திட்ட மேம்பாட்டுக்காக 2000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. செமி கண்டக்டர் இயக்கம் தொடர ரூபாய் 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஓசூரில் டைட்டல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க 400 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 7 மாநகராட்சிகளில் தலா 6 கோடியில் முதல்வர் படைப்பகம் தொடங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம், விழுப்புரம், கரூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் புதிதாக 9 தொழிற்பேட்டைகள் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மருத்துவத்துறைக்கு ரூபாய் 21,906 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உயர்கல்வி மாணவர்கள் 20 லட்சம் பேருக்கு அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் மடிக்கணினி அல்லது கைக்கணினி மடிக்கணினி அல்லது கைக்கணினி வழங்குவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லேப்டாப் அல்லது டேப்லெட் வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் 8,494 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது சென்ற நிதியாண்டை விட 282 கோடி ரூபாய் அதிகமாகும். மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ரூபாய் 21,906 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது சென்ற ஆண்டை விட ரூபாய் 1,808 கோடி அதிகம். தற்சார்பு தொழிலாளர்களுக்கு இருசக்கரம் வழங்க தலா ரூபாய் 20,000 ரூபாய் மானியம் வழங்குவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் 1 லட்சம் புதிய வீடுகளுக்கு ரூபாய் 3,500 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம் கலைஞர் இருக்கும் பொழுதே 2010வது நிதியாண்டில் அனைவருக்கும் காங்கிரீட் வீடு என்ற திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டு அது இடையில் ஆட்சி மாறிய காரணத்தினால் கைவிடப்பட்ட திட்டம். அந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பின்னர் இப்பொழுது தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதில் இப்பொழுது இந்த நிதியாண்டில் 1 லட்சம் வீட்டிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொழிலாளர் நலத்துறைக்கு ரூபாய் 1,972 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு பல்கலைக்கழகங்களுக்கு நிதியாக ரூபாய் 700 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டத்தை நகர்ப்புறங்களுக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவு திட்டத்தை நகர்ப்புறங்களுக்கும் விரிவாக்கம் செய்வதற்காக ரூபாய் 600 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விடுபட்டவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக ரூபாய் 600 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை, கோவை உள்ளிட்ட 10 இடங்களில் ரூபாய் 77 கோடியில் புதிய தோழி விடுதி அமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் புதிய அறிவியல் மையம் உருவாக்க ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெண்களுக்காக ரூபாய் 75 கோடியில் பெண்கள் பாதுகாப்பு திட்டம், புதிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. சென்னை, கோவை போன்ற 10 இடங்களில் ரூபாய் 77 கோடியில் புதிய தோழியர் விடுதி கட்டப்பட இருக்கிறது. இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு ரூபாய் 572 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளியில் உடற்கல்வி பாடத்தில் சதுரங்கம் விளையாட்டை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 10 மாவட்டங்களில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் அமைப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. திருச்சி, மதுரை, ஈரோடு, கோவை, நெல்லை போன்ற நகரங்களில் நதிக்கரை மேம்பாடு திட்டத்திற்காக ரூபாய் 400 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறைக்கு ரூபாய் 46,767 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சேலம், கடலூர், நெல்லையில் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் பயன்பெற நூலகம் அமைக்கப்பட உள்ளது. சென்னை, கோவை, மதுரையில் ரூபாய் 275 கோடியில் மாணவியர் விடுதி அமைப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் புதிய அறிவியல் மையம் உருவாக்க ரூபாய் 100 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசு கல்லூரிகள் மேம்பாட்டிற்காக ரூபாய் 300 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. AI, robotics, cyber security உள்ளிட்ட துறைகளில் பட்டப்படிப்பு தொடங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி மாணவிகள் சேர்க்கை 19 விழுக்காடு உயர்ந்து உள்ளது. 10 புதிய தொழிற்பயிற்சி நிலையம் ரூபாய் 150 கோடியில் தொடங்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கலைஞர் உரிமை தொகை திட்டத்திற்காக ரூபாய் 13,807 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டம் விரிவாக்கத்திற்காக ரூபாய் 600 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நொய்யல் அருங்காட்சியகம் ரூபாய் 22 கோடியில் செயல்படுத்தப்பட இருக்கிறது. கிராம சாலைகள் மேம்பாட்டிற்காக ரூபாய் 3500 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மழைநீர் உறிஞ்சகம் என்ற பூங்காக்களை சென்னை நகரில் 7 இடங்களில் பூங்கா நிர்ணயம் செய்ய ரூபாய் 88 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கூட்டுநீர் குடிநீர் திட்டத்தை சீரமைப்பதற்காக ரூபாய் 675 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை குடிநீர் திட்டம் 2423 கோடி ரூபாயில் விரிவாக்கம் செய்ய திட்டம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்திற்காக ரூபாய் 420 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 25 அன்பு சோலை முதியோர் இல்லம் ரூபாய் 10 கோடியில் 10 கோடி செயல்பட ரூபாய் 10 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. 2000 பள்ளிகளில் கணினி ஆய்வகத்திற்காக ரூபாய் 160 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு கொடுக்க மறுக்கும் ரூபாய் 2152 கோடியை தமிழ்நாடு அரசே கொடுப்பதற்கு உத்தரவாதம் வழங்கியிருக்கிறது. எத்தனை தடைகள் வந்தாலும் இருமொழி கொள்கையை கைவிட மாட்டோம் என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற பல உன்னதமான திட்டங்களை தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு நிதிநிலை அறிக்கை மூலம் வழங்கியுள்ளது. இதற்கு அனைத்து மக்களுக்குமான இந்த நிதிநிலை அறிக்கையை மனதார பாராட்டுகிறேன். இதில் எனக்கு தெரிந்தவரை அடிக்கடி உச்சரிக்கப்பட்ட பெயர்கள் தஞ்சை, திருச்சி, கடலூர், கோவை, ராமேஸ்வரம், மதுரை, சென்னை என்ற பெயர்கள் பரவலாக இருந்தாலும் இந்த பெருநகரங்களில் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு மீன் இறங்கும் துறைமுகம் மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டதாக அறிகிறேன். வேறு சிறப்பான ஒரு தொழிற்பேட்டையோ தொழில் பூங்காவோ எந்த அறிவிப்பும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தனிப்பட்ட முறையில் இல்லை என்பது எனக்கு மிகவும் வருத்தமான செய்தியாக இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.